வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, அளவோடு விளையாடுங்கள், என்றும் நீங்கள் வளமோடு வாழலாம். இரண்டே கெஸ்ஸிங், அதில் ஒரு வெற்றி வாய்ப்பு. நல்ல நேரம் பார்த்து டிக்கெட் போடுங்கள், உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். வணக்கம் அன்பர்களே, KL lottery விளையாடும் நண்பர்களே, 10/4/2024 டிரா நம்பர் 91. இதற்கு கொடுத்திருந்த ஆல் போர்டு 8 9, இரண்டு போர்டுகளும் பாஸ் ஆகியுள்ளது. இதை வைத்து வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள். ரிசல்ட்டு 948. இதற்கு அடுத்து நாம் காண இருப்பது 11/4/2024 டிரா நம்பர் 517. இதற்கு கொடுக்கப்பட்டுள்ள ஆல் போர்டு 09, ABC 290, 509, AB 29, 50, AC 20, 59, BC 70, 80, AB AC BC 09, 90. கவனமாக கேளுங்கள் நண்பர்களே, நாளை சி போர்டில் சைபர் வந்தால் அதனுடன் இணையும் நம்பராக 7 8 9 இதை எடுத்துள்ளேன். விருப்பம் உள்ள நபர்கள் பிசியில் மட்டும் 70 80 90 என ஒரு சான்ஸ் வைத்து விளையாடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மற்றபடி உங்களுக்கு மனம் விரும்பும் வகையில் எந்த நம்பர் வைத்தால் உங்களுக்கு மனம் விரும்புகிறதோ, பார்த்தவுடன் எந்த நம்பர் வைக்கலாம் என்று தோணுகிறதோ அதை வையுங்கள். அதில் வெற்றி வர அதிக வாய்ப்புள்ளது. ஆகையினால் நாளை 09 ஸ்ட்ராங்காக உள்ளது. இதை உங்கள் மனம் விரும்பும் வகையில் வைத்து விளையாடி வெற்றி பெறுங்கள். இதற்கடுத்து வரும் 12 ராசிகளுக்கு உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரத்தையும் கண்டு உங்களுக்கு உரிய நல்ல நேரத்தில் தொடர்ந்து 48 நாட்கள் கடைபிடிங்கள். உங்களுக்கு 100% பரிசு நிச்சயம். இனி அடுத்து வருவது 12 ராசிகளுக்கு உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். கிழமை குலுக்கல் நேரப்படி சூரிய ஓரை ஓடிக்கொண்டிருக்கிறது. அதற்கேற்றால் போல் 12 ராசிகளுக்கும் உரிய டிக்கெட் போடும் நல்ல நேரம். மேச ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை.
ரிஷப ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மிதுன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கடக ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 8 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. சிம்ம ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. கன்னி ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. துலாம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. விருச்சகம் ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. தனுசு ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 9 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை. மகர ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. கும்பராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 11 மணி வரை, பகல் 12 மணி முதல் 1 மணி வரை. மீன ராசி நண்பர்கள் டிக்கெட் போட வேண்டிய நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12 மணி வரை, பகல் 1 மணி முதல் 3 மணி வரை.
அன்பர்களே, அவரவருக்கு கொடுக்கப்பட்டுள்ள உரிய நல்ல நேரத்தை யார் ஒருவர் ஒரு மண்டலம் தொடர்ந்து கடைபிடிக்கின்றார்களோ அவர்களுக்கெல்லாம் 100% பரிசு நிச்சயம். ஒரு மண்டலம் என்பது 48 நாட்கள். அதில் 27 நட்சத்திரம், 12 ராசிகள், 9 கிரகங்கள் உள்ளது. இதை நீங்கள் கடைபிடிப்பதால் உங்களுக்கு பரிசு நிச்சயம்.